அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம MATHS FREE TEST சீரிஸோட டே டுவெண்ட்டி டூல வந்து இருக்கோம். இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி வந்து நம்ம simplification, L C M H C F, ratio and proportion, then அதுக்கப்புறம் பர்சன்டேஜ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு கிளாஸ் வந்து பார்த்துருப்போம். ஓகேவா? ஓகே, இதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, இன்னைக்கு நம்ம கிளியர் பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் ரெண்டு சம் வந்து நான் ஹோம்ஒர்க் கொடுத்திருந்தேன் போன கிளாஸ்ல. நிறைய பேர் அதுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, கரெக்டான ஆன்சர், வெரி குட். நான் கொடுத்திருந்த அந்த ரெண்டு சம் என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம் என்ன கொடுத்திருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கான ஒரு சம் தான் கொடுத்திருந்தேன். அதாவது காஸ்ட் பிரைஸ் வந்து ஹண்ட்ரட் அப்படின்னா செல்லிங் பிரைஸ் வந்து பிப்டி, அதாவது அடக்க விலை நூறு ரூபாயா இருக்கு, விற்பனை விலை விற்பனை விலை ஐம்பது ரூபாயா இருக்கு. அப்ப லாஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு வந்து கேக்குறாங்க, நட்ட சதவீதம் எவ்வளோ அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? அப்படி கேட்கும்போது என்ன பண்ணணும், காஸ்ட் பிரைஸ்ல இருந்து செல்லிங் பிரைஸை மைனஸ் பண்ணா லாஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். ஓகேவா? அப்ப நூறு ரூபாயில இருந்து ஐம்பது ரூபாயை மைனஸ் பண்ணும்போது எனக்கு ஐம்பது ரூபாய் நட்டமாகுது அப்படின்னு தெரிஞ்சிருது. இதுவே அவன் பர்சன்டேஜ்ல கேக்குறான்னு வைங்களேன், லாஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு நான் கேட்டிருந்தேன் கரெக்டா? அப்படி கேட்கும்போது என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. என்னது? Loss divide by cost price into hundred, நட்டம் டிவைட் பை அதுக்கப்புறம் வந்து அடக்க விலை இன்டூ நூறு அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? இதே ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேக்குறான்னா அதே ப்ராஃபிட் டிவைட் பை அதே காஸ்ட் பிரைஸ் இன்டூ ஹண்ட்ரட் அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? ஓகே, சோ இதுக்கு என்ன வரும், லாஸ் எவ்வளோ பிப்டீன் கிடைச்சிருச்சு, காஸ்ட் பிரைஸ் எவ்வளோ hundred into hundred, hundred hundred cancel ஆனதுக்கு அப்புறம் பிப்டி. ஓகேவா? அப்போ பிப்டி பர்சன்டேஜ் வந்து அவங்களுக்கு லாஸ் ஆகுது அப்படின்னு இருக்கு. செகண்ட் செகண்ட் கொஸ்டின் என்ன கொடுத்திருந்தேன் நானு, செல்லிங் பிரைஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட், அதுல ப்ராஃபிட் அவனுக்கு எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் கிடைக்குது அப்படின்னு வந்து பாத்திருந்தோம். ஓகேவா? இதுல நான் என்ன கேட்டிருந்தேன், எனக்கு காஸ்ட் பிரைஸ் எவ்வளோன்னு வந்து கேட்டிருந்தேன் கரெக்டா? ஓகே, சோ செல்லிங் பிரைஸ் எனக்கு six thousand, profit twenty percent, இதுல காஸ்ட் பிரைஸ் எவ்வளோன்னு கேட்டிருந்தேன். சோ நான் முன்னாடியே என்ன சொல்லியிருக்கேன், காஸ்ட் பிரைஸ் அப்படின்னா இனிஷியலா அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னோ இல்ல ஹண்ட்ரட்னோ வச்சுக்கோங்க. ஓகேவா? தென் அதுக்கப்புறம் ப்ராஃபிட் டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அப்ப அந்த நூறுல டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அவனுக்கு ப்ராஃபிட்டா இருந்திருக்கு. அப்ப அப்ப செல்லிங் பிரைஸ் ஆட்டோமேட்டிக்கா எவ்வளவா இருந்திருக்கும்னா ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜா இருந்திருக்கும். ஓகேவா? சோ எனக்கு இந்த ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஆறாயிரம் அப்படின்னா அவன் கேட்கறது காஸ்ட் பிரைஸ். காஸ்ட் பிரைஸ் அப்படிங்கறத நான் எப்பவுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜா வச்சு வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப எனக்கு இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோ எக்ஸ்ன்னு வச்சு நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? இங்க நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டா இது ரெண்டையும் கிராஸ் மல்டிபிள் பண்ண போறேன். கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது என்ன கிடைக்கும்? X into sorry twelve into X into six thousand into hundred இருக்கும். எனக்கு எக்ஸ் தான் வேணும். X equal to six thousand into hundred divide by one twenty அப்படின்னு வந்து இருக்கும். கரெக்டா? ஓகே, இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். டுவெல்லால இதை கேன்சல் பண்ணும்போது ஃபைவ் டைம்ஸ் கிடைக்கும். Then five hundred, so five thousand வந்து எனக்கு கிடைக்கும். ஓகேவா? அப்போ காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ? ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிறது. Okay, third sum. Third sum என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்லிங் ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட்னு கொடுத்துட்டேன். அதே மாதிரி இது மூல இப்படி செல் பண்றங்காட்டி அவனுக்கு பத்து பர்சன்ட் லாஸ் ஆகுதுன்னு கொடுத்துட்டேன். இப்போ அவனுக்கு ப்ராஃபிட் ஃபைவ் பர்சன்டா இருந்திருக்கணும், அவனுக்கு ஃபைவ் பர்சன்டா வேணும் அப்படின்னா அப்ப அவன் செல்லிங் ப்ரைஸை எவ்வளவு வச்சு வித்திருக்கணும் அப்படிங்கறது கொஸ்டின். ஓகேவா? ஓகே, சோ என்ன பண்ணணும்? நான் எப்போ சொல்லியிருக்கேன், காஸ்ட் ப்ரைஸ ஹண்ட்ரட்னு வச்சுக்கணும். செல்லிங் ப்ரைஸ இது கூட எவ்வளவு வருதோ, இல்ல ப்ராஃபிட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் கூட சம்திங் ஆட் ஆகும். லாஸ் ஆகுது அப்படின்னா ஹண்ட்ரட்ல இருந்து கம்மி ஆகும். இங்க லாஸ் ஆயிருக்கு, பத்து பர்சன்ட் லாஸ் ஆயிருக்கு. அப்ப எனக்கு இங்க செல்லிங் பிரைஸ் எவ்வளவு பர்சன்டேஜா வித்திருக்கும் அப்படின்னா நைன்டி பர்சன்டேஜா இருந்திருக்கும். ஓகேவா? அப்ப நைன்டி பர்சன்டேஜா இருக்கு அப்படின்னா எனக்கு இந்த நைன்டி பர்சன்டேஜ் தான் எவ்வளோ, நைன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது. ஓகேவா? இங்க ப்ராஃபிட் எவ்வளவு வேணும்னு கேக்குறாங்க. இங்க ப்ராஃபிட் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வேணும்னு கேக்குறாங்க. அப்ப ஹண்ட்ரட் அது கூட ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கும் போது ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் அப்படின்னு வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, அப்ப ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் எனக்கு என்ன அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகே ஓகே, அப்ப என்ன வரும் எனக்கு? X into nine hundred into one naught five divide by ninety அப்படின்னு வந்திருக்கும். ஓகேவா? இந்த நைன்டியால இதை கேன்சல் பண்ணும்போது எனக்கு டென் டைம்ஸ் வரும். அப்ப எனக்கு ஹண்ட்ரட் தௌசண்ட் ஃபிஃப்டி அப்படிங்கறத ஆன்சர். ஓகேவா? ஓகே, எனக்கு நான் ப்ராஃபிட்டா இதை வந்து ஃபைவ் பர்சன்ட் வச்சு விற்கும் போது எனக்கு செல்லிங் பிரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டியா இருக்கும். அடுத்த கொஸ்டின் போவோமா? Okay, next question. A bought a horse for rupees ten thousand and sold it to B at ten percent profit and B sold it to C at ten percent loss. The amount paid by C is.
ஏன்னு ஒருத்தங்க இருக்காங்க, பின்னு ஒருத்தங்க இருக்காங்க, சின்னு ஒருத்தங்க இருக்காங்க. ஓகேவா? இதுல ஏ என்ன, ஏ அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு குதிரை வாங்குறாரு. ஓகேவா? அது வாங்கி பத்து பர்சன்ட் லாபத்துல பிக்கு விக்கிறாரு. ஓகேவா? பியோட அப்ப காஸ்ட் பிரைஸ் என்னவா இருக்கும்? பிக்கு இவரு ஏக்கு என்ன விக்கிறாரோ அதுதான் பியோட காஸ்ட் பிரைஸா இருக்கும். ஓகேவா? இருக்கட்டும். அதுக்கப்புறம் பி வாங்கினவர் என்ன பண்றாருன்னா அவரு பத்து பர்சன்ட் லாஸ்ல சிக்கு விக்கிறாரு. ஓகேவா? அப்ப இவரோட செல்லிங் பிரைஸ் சியோட காஸ்ட் பிரைஸா இருக்கும். கரெக்டா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம போடுவோம். ஏன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரோட காஸ்ட் பிரைஸ் எனக்கு என்னது? பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாரு. ஓகேவா? ஓகே. அதுக்கப்புறம் அவரு பிக்கு சோல் பண்றாரு. எதுல? பத்து பர்சன்ட் ப்ராஃபிட் வச்சு. அப்ப நான் என்ன பண்ணிக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இதுல பத்து பர்சன்ட் எனக்கு ப்ராஃபிட் எவ்வளவு? பத்தாயிரம் ரூபாயில பத்து பர்சன்ட் அப்படிங்கிறது எவ்வளவு? ஆயிரம் ரூபாய். ஓகேவா? அப்ப ஏவோட பத்து பிளஸ் டென் பர்சன்ட் இது பண்ணும்போது தௌசண்ட் கிடைக்கும் நமக்கு. ஓகேவா? அப்ப எனக்கு இவனோட அதாவது ஏவோட செல்லிங் பிரைஸ் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினோராயிரம் ரூபாய். ஓகேவா? ஓகே. இப்ப என்ன பண்றான்? பி அப்படிங்கிறவன் இதை வாங்குறான். ஓகேவா? அப்ப பியோட காஸ்ட் பிரைஸ் என்னது? Eleven thousand. அவன் விற்கும் போது என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து சதவீதம் லாஸ்க்கு விற்கிறான் சிக்கு. ஓகேவா? அப்ப அவனோட செல்லிங் பிரைஸ் அப்படிங்கிறது இதுல பத்து பர்சன்ட் லாஸ் ஆகுது. அப்ப பதினோராயிரத்துல பத்து பர்சன்ட் எவ்வளவு? ரொம்ப ஈஸி தான். பதினோராயிரத்துல பத்து பர்சன்ட் எவ்வளோன்னு ஆயிரத்தி நூறு. ஓகேவா? சோ பதினோராயிரத்துல ஆயிரத்தி நூறு போகும்போது எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அப்படின்னு வரும். ஓகேவா? ஓகே. இப்ப அவன் என்ன கேக்குறான்? The amount paid by C. அப்ப இவனோட செல்லிங் பிரைஸ் தான் பி சியோட என்னவா இருக்கும்? காஸ்ட் பிரைஸா இருக்கும். அப்ப காஸ்ட் பிரைஸ் ஆஃப் சி எவ்வளோ? நைன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது. ஓகேவா? அவன் கொடுத்திருக்கிறத அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் ஏவோட காஸ்ட் பிரைஸ், தென் அதுல ப்ராஃபிட் ஆகுது அப்படின்னா அதுல ப்ராஃபிட் எவ்வளோன்னு ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பிக்கு கொடுங்க. பி என்ன பண்றா? அடுத்து லாஸ் ஆகுதா, வாங்குற அமௌண்ட்ல எத்தனை பர்சன்ட் லாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்து அதை கால்குலேட் பண்ணிட்டு அதை மைனஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அது சிக்கு கொடுங்க. ஓகேவா? Okay. Next question. The cost price of fifteen boxes of strawberries is equal to the selling price of twenty boxes of strawberries. Find the gain or loss percentage. ஆக்சுவலா இங்க வந்து இதுல தப்பா இருக்கு, இங்க சிக்ஸ்டீன் வரும். ஓகேவா? சோ பதினாறு பாக்ஸஸ் ஆஃப் ஸ்ட்ராபெரிஸ் இருக்கு, அதோட காஸ்ட் பிரைஸும் இருபது பாக்ஸஸ் ஆஃப் ஸ்ட்ராபெரிஸை விற்கிறதோட செல்லிங் பிரைஸும் ஈக்குவலா இருக்குன்னு சொல்லிட்டான். இப்படி இருக்கிறது மூலமா நமக்கு எவ்வளவு லாஸ் ஆர் கெயின் பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே. ஃபர்ஸ்ட் அவங்க எனக்கு என்ன கொடுத்துட்டான்? சிபி ஆஃப் சிபி அப்படின்னா காஸ்ட் பிரைஸ் அடக்க விலை, எஸ்பி அப்படின்னா செல்லிங் பிரைஸ் விற்பனை விலை. ஓகேவா? சோ காஸ்ட் பிரைஸ் ஆஃப் பதினாறு ஸ்ட்ராபெரி பாக்ஸஸ் வந்து எனக்கு selling price of twenty boxes strawberry பாக்ஸஸ்க்கு ஈக்குவல்னு சொல்லிட்டான். ஓகேவா? இதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிக்கிறேன்னு பாக்குறீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்ட்ராபெரி பாக்ஸோட விலை வந்து நான் வந்து ஒரு ரூபாய்னு அசியூம் பண்ணிக்கிறேன். ஓகேவா? அப்ப எனக்கு இங்க பதினாறு ஸ்ட்ராபெரி பாக்ஸஸ் இருக்கு. சோ அப்ப எனக்கு காஸ்ட் பிரைஸ் ஆஃப் பதினாறு ஸ்ட்ராபெரி பாக்ஸஸ் என்ன? பதினாறு ரூபாய். ஓகேவா? அப்ப பதினாறு பாக்ஸஸ்க்கு எவ்வளவு எனக்கு? பதினாறு ரூபாய்.
ஓகேவா? ஓகே, இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இங்க வந்து நான் இதை அப்ளை பண்ண போறேன். ஓகேவா? நான் இனிஷியலா காஸ்ட் பிரைஸ் மட்டும் தான் என்னால இது பண்ண இது பண்ண முடியும். ஓகேவா? சோ அதனால நான் என்ன பண்றேன்னா ஒரு ஸ்ட்ராபெரி ஒரு ஸ்ட்ராபெரி பாக்ஸுக்கு ஒரு ரூபாய் நான் டிட்டர்மைன் பண்ணிடுறேன். ஓகேவா? ஓகே, சோ நான் இங்க என்ன பண்ணிக்கிறேன், எனக்கு டைரக்டா இதுக்கு நான் பதினாறு ரூபாய் நானே இங்க வச்சிருக்கேன், அதுக்கு இதை சப்ஸ்டியூட் பண்ணிட்டு எஸ்பி ஆஃப் டுவெண்ட்டி பாக்ஸஸ் நான் அப்படியே வச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா காஸ்ட் பிரைஸ் ஆஃப் பதினாறு ஸ்ட்ராபெரி பாக்ஸஸ் எவ்வளவு? பதினாறு ரூபாய். அப்ப selling price of twenty strawberry பாக்ஸஸும் எதுக்கு ஈக்குவலா தான் இருக்கு? இங்க பதினாறு ரூபாய்னு நம்ம இங்க வச்சோம் இல்லையா, அதுக்கு ஈக்குவலா தான் இருக்கு. ஓகேவா? சோ இங்க இப்ப நமக்கு என்ன தெரியுது, சிபி ஆஃப் சிக்ஸ்டீன் பாக்ஸஸும் சிக்ஸ்டீன், அதே மாதிரி எஸ்பி ஆஃப் டுவெண்ட்டி பாக்ஸஸும் சிக்ஸ்டீன். ஓகேவா? அவன் என்ன கேக்குறான் நம்ம கிட்ட, find the gain or loss percentage. இப்படி விற்கும் போது என்ன கிடைக்கும், கெயின் கிடைக்குமா லாஸ் கிடைக்குமா, எவ்வளவு பர்சன்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, நான் என்ன பண்ணிக்கிறேன், இந்த பதினாறு பாக்ஸஸ் இருக்கட்டும், நான் செல் பண்ற பாக்ஸஸ் எவ்வளவு, இருபது பாக்ஸஸ். எவ்வளவுக்கு விற்கிறேன், பதினாறு ரூபாய்க்கு விற்கிறேன். செல்லிங் பிரைஸ் எனக்கு இருக்கு பதினாறு பாக்ஸஸ், சாரி இருபது பாக்ஸஸ்க்கு. அப்ப காஸ்ட் பிரைஸ் இருபது பாக்ஸஸ்க்கு எவ்வளவு, நான் தான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், காஸ்ட் பிரைஸை வந்து நான் ஒரு ரூபாய்னு டிட்டர்மைன் பண்ணியிருக்கேன் ஒரு பாக்ஸுக்கு. அப்ப எனக்கு காஸ்ட் பிரைஸ் ஆஃப் டுவெண்ட்டி பாக்ஸஸும் எனக்கு என்னதான் இருக்கும், டுவெண்ட்டி இன்டூ ஒன் டுவெண்ட்டியா தான் இருக்கும். ஓகேவா? சோ எனக்கு cost price of twenty boxes இருபதுன்னு தெரிஞ்சிருச்சு, செல்லிங் பிரைஸ் ஆஃப் இருபது பாக்ஸஸ் பதினாறுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப நமக்கு ஃபார்முலா இருக்கு. ஓகேவா? சோ செல்லிங் காஸ்ட் பிரைஸ் இருபது ரூபாயா இருக்கு, செல்லிங் பிரைஸ் பதினாறு ரூபாய் பதினாறு ரூபாயா இருக்கு. அப்ப கம் கம்மியா தான் இருக்கு. ஓகேவா? அப்ப எவ்வளவு கம்மியா இருக்கு, நாலு ரூபாய் கம்மியா இருக்கு. அப்ப இங்க என்னதான் ஆகுது, லாஸ் தான் ஆகுது. ஓகேவா? சோ அவன் என்ன கேக்குறான், நம்ம கிட்ட பெர்சன்டேஜ் கேக்குறான். பெர்சன்டேஜ் அப்படிங்கும் போது நமக்கே தெரியும் எப்படி போடணும், எவ்வளவு லாஸ் ஆகுது, நாலு ரூபாய் லாஸ் ஆகுது. இதே லாஸ் பெர்சன்டேஜ்னு கேட்கும்போது நம்ம என்ன பண்ணணும், எவ்வளவு லாஸ் ஆகுது divide by cost price. Cost price எவ்வளவு, இருபது ரூபாய், இருபது இன்டூ ஹண்ட்ரட். ஓகேவா? ஆக்சுவலா நீங்க கேட்கலாம், நான் ஒரு ரூபாயா தான் வச்சுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம டிட்டர்மைன் பண்றதுதான். ஓகே, ஒரு பாக்ஸ் நான் எவ்வளோன்னு வைக்கிறதா. இங்க செல்லிங் பிரைஸ் வந்து நம்ம வைக்க முடியாது, காஸ்ட் பிரைஸ் தான் வைக்க முடியும். ஓகேவா? சோ நான் காஸ்ட் பிரைஸை வந்து ஒரு ரூபாய்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? டேரக்டா நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த காஸ்ட் பிரைஸ் ஆஃப் சிக்ஸ்டீன் பாக்ஸஸ்க்கு அந்த ஒன் ருபின்னு ஈக்குவல் பண்ணீங்க அப்படின்னாவே கிடைச்சிரும். நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க இருக்க பதினாறு பாக்ஸோட காஸ்ட் பிரைஸையும் ஆஹ் இருபது பாக்ஸோட செல்லிங் பிரைஸையும் கம்பேர் பண்ணி லாஸா ப்ராஃபிட்டான்னு பார்க்க கூடாது. எடுத்தீங்க அப்படின்னா இருபது பாக்ஸஸோட செல்லிங் பிரைஸ், இருபது பாக்ஸஸோட காஸ்ட் பிரைஸ். ஓகேவா? அப்படி வந்து டிட்டர்மைன் பண்ணிக்கும் போது ஈஸியா இருக்கும். ஓகேவா? ஓகே, இதை சால்வ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இதால இதை அடிக்கும் போது five times four five twenty, twenty percentage. ஓகேவா? ஆக்சுவலா இதுல வந்து நிறைய ஃபார்முலாஸ் வந்து இருக்கும். ஓகேவா? ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணி போறதும் போடலாம், ஆனா நிறைய ஃபார்முலாஸ் நம்ம ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதனாலதான் வந்து மேக்ஸிமம் கான்செப்ட் படியே போய்க்கிறது. ஓகேவா? ஓகே, அடுத்த சம்.
A man bought seventy-five mangoes for rupees three hundred and sold fifty mangoes for rupees three hundred. If he sold all the mangoes at the same price, find his profit or loss அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஒரு மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து மாங்காய்களை வந்து முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறான். ஓகே, வாங்குறான். ஓகேவா, ஃபர்ஸ்ட் வாங்குறான். சோ எழுபத்தஞ்சு மா மேங்கோஸ த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்குறான். வாங்கினதுக்கு அப்புறம் என்ன பண்றான்னா அதுல பிப்டி மேங்கோசஸ் மட்டும் முந்நூறு ரூபாய்க்கு வித்துறான். அப்படி விற்கும் போது if he sold all the mangoes at the same price, find his profit or loss. இங்க பெர்சன்டேஜ் எல்லாம் கேட்கல, இப்படி விற்கும் போது அவனுக்கு ப்ராஃபிட்டா லாஸா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா, ஆக்சுவலா இது வந்து நமக்கு ஆஹ் தெரிஞ்சிரும். எப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு மேங்கோவை அவன் முந்நூறு ரூபாய்க்கு வாங்குறான். ஆனா ஐம்பது மேங்கோவையும் அவன் முந்நூறு ரூபாய்க்கு வித்துறான். மீதி இருபத்தஞ்சு மேங்கோஸ் வந்து அவன் கிட்ட இருக்கு. ஓகேவா, சோ அப்ப கண்டிப்பா என்னதான் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ப்ராஃபிட் தான். எவ்வளவு ப்ராஃபிட் அப்படின்னு வந்து இப்ப நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா, அது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன்டி மேங்கோசஸ அவன் எவ்வளவுக்கு விற்கிறான்? முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறான். அப்ப இங்க அவன் ஒரு மேங்கோவோட விலை என்ன? Three hundred by seventy five. ஓகேவா, three hundred by seventy five. இப்படி விற்கும் போது எத்தனை டைம் வரும் அப்படின்னா ஃபோர் டைம்ஸ் வந்து வரும். அப்போ ஒரு மேங்கோவை அவன் எவ்வளவுக்கு வித்திருக்கான்? நாலு ரூபாய்க்கு வித்திருக்கான் இங்க. ஓகேவா, அங்க என்ன பண்றாங்க? பிப்டி மேங்கோசஸ் பிப்டி மேங்கோசஸையும் எவ்வளவுக்கு தான் விற்கிறான்? த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு விற்கிறான். அப்ப ஒரு மேங்கோவோட ரேட் என்ன? Three hundred divide by fifty. ஓகேவா, அப்ப இங்க எவ்வளவுக்கு விற்கிறான்? ஒரு மேங்கோவை ஆறு ரூபாய்க்கு விற்கிறான். ஓகேவா, சோ ஒரு மேங்கோ நாலு ரூபாய்க்கு விற்கிறான். இன்னொரு மேங்கோ வந்து அவன் எவ்வளவுக்கு விற்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு ரூபாய்க்கு விற்கிறான். ஓகேவா, சோ என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு ஆல்ரெடி எழுபத்தஞ்சு மேங்கோஸ்க்கு நாலு ரூபாய்ன்னு வச்சு வாங்கும் போது முந்நூறு ரூபாய்னு கொஸ்டின்லயே கொடுத்துட்டான். இப்ப நம்ம செல்லிங் பிரைஸை மட்டும் கண்டுபிடிக்க போறோம். செவன்டி ஃபைவ் இன்டூ சிக்ஸ். ஓகேவா, seven six sorry five six thirty, remainder three, seven six forty two, forty two plus five three forty five. ஓகேவா, ஃபோர் ஃபிஃப்டி. ஸோ அவன் ஃபர்ஸ்ட் செவன்டி ஃபைவ் மேங்கோசஸ அவன் வந்து நாலு ரூபாய்ன்னு வச்சு விற்கும் போது அவனுக்கு எவ்வளவு கிடைச்சது? முந்நூறு ரூபாய் கிடைச்சது. அடுத்த செவன்டி ஃபைவ் மேங்கோசஸ அவன் சிக்ஸ் ருபீஸ்னு வச்சு விற்கும் போது அவனுக்கு ஃபோர் ஃபிஃப்டி கிடைச்சது. ஓகேவா, அப்ப கண்டிப்பா அவனுக்கு ப்ராஃபிட் எவ்வளவு கிடைச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டா மைனஸ் பண்ணுங்க. ஃபோர் ஃபிஃப்டில த்ரீ ஹண்ட்ரட் போகும்போது ஒன் ஃபிஃப்டி வந்து அவனுக்கு கிடைச்சிருக்கும். ஓகேவா, அவ்வளவுதான். இது பர்சன்டேஜ் எல்லாம் கேட்கல, அதனால சிம்பிளா சம் மட்டும் போட்டா போதும். அடுத்து ஆக்சுவலா இது மாதிரியான ஒரு சம் வந்து நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மனுஷன் வந்து ஆறு மேங்கோசஸ ருபீஸ் ஃபைவ் ருபீஸ்க்கு வாங்குறான். ஓகேவா? வாங்கி சிக்ஸ் மேங்கோசஸ் அட் அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறான். வாங்கிட்டு அதுல அஞ்சு மேங்கோஸ அவன் ஆறு ரூபாய்க்கு வித்துறான். ஓகேவா? சோ இது மூலமா அவனுக்கு ப்ராஃபிட் கிடைக்குமா லாஸ் கிடைக்குமா அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? சோ பர்சன்டேஜும் கமெண்ட் பண்ணுங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் அவனுக்கு லாஸ் ஆயிருக்கு, எவ்வளவு பர்சன்டேஜ் அவனுக்கு வந்து ப்ராஃபிட் ஆயிருக்கு அப்படின்னு. சோ கொஸ்டின் என்ன, ஆறு மேங்கோஸ அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறான், திரும்ப அஞ்சு மேங்கோஸ ஆறு ரூபாய்க்கு விற்கிறான். அப்போ அவனுக்கு ப்ராஃபிட்டா லாஸா, எவ்வளவு பர்சன்டேஜ் ப்ராஃபிட் ஆர் லாஸ் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் அதே மாதிரி கொஸ்டின் தான். The C P of ten books is equal to S P of eight books. Find gain or loss percentage. ஓகேவா? இங்க பர்சன்டேஜ் கேக்குறாங்க. அவன் என்ன சொல்றான், எப்பவும் போல நான் என்ன பண்ணிக்கிறேன், காஸ்ட் பிரைஸ் ஆஃப் ஒரு புக்கை நான் எவ்வளோன்னு வச்சுக்கிறேன், ஒரு ரூபாய்னு வச்சுக்கிறேன். அப்ப cost price of ten books எனக்கு என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டென்னா இருக்கும். ஓகேவா? சோ எனக்கு எது ஈக்குவல்னு சொல்லிட்டான், cost price of ten books எதுக்கு ஈக்குவலா இருக்குன்னு சொல்லிட்டான், selling of selling price of eight books. ஓகேவா? So S P of eight books. ஓகேவா? ஓகே, நான் தான் வச்சிருக்கேன் already S C P of ten books, அதாவது பத்து நூல்களோட அடக்க விலை நான் எவ்வளோன்னு வச்சிருக்கேன், பத்துன்னு வச்சிருக்கேன். அப்ப பத்துக்கு நான் ஈக்குவல் பண்றேன். அப்ப எஸ்பி ஆஃப் எயிட் புக்ஸ் எனக்கு எவ்வளோன்னு கிடைச்சிரும், ஈக்குவல் பண்றங்காட்டி பத்துன்னு கிடைச்சிரும். ஸோ எனக்கு இது மூலமா என்ன கிடைக்குது, சிபி ஆஃப் டென் புக்ஸ் எனக்கு பத்து ரூபாய், எஸ்பி ஆஃப் எயிட் புக்ஸ் எனக்கு பத்து ரூபாய். ஓகேவா? அவன் என்ன கேக்குறான், ப்ராஃபிட்டா லாஸா, எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே, சோ நான் அதே மாதிரி தான் இங்க என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா cost price of eight books கண்டுபிடிக்க போறேன். ஓகேவா? நமக்கே தெரியும் காஸ்ட் பிரைஸ் அப்படின்னாவே ஒரு ரூபாய்னு வச்சிருக்கோம். அப்ப எட்டு புக்கோட விலை எட்டு ரூபாயா இருக்கும். ஓகேவா? இது நமக்கு பார்க்கும்போதே தெரியுது ப்ராஃபிட்டா லாஸா. சோ எஸ்பி பத்து ரூபாயா இருக்கு, காஸ்ட் பிரைஸ் வந்து எட்டு ரூபாயா இருக்கு. ஓகேவா? அப்ப அவனுக்கு ரெண்டு ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. எட்டு ரூபாய்க்கு வாங்கி பத்து ரூபாய்க்கு விற்கும் போது அவனுக்கு ரெண்டு ரூபாய் லாபம் கிடைச்சிருக்கு. அப்ப ப்ராஃபிட் என்ன, ரெண்டு ரூபாய். ஓகேவா? அவன் ப்ராஃபிட் பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு தான் கேக்குறான். அப்ப profit divide by cost price ஆன புக் எவ்வளோ, எட்டு ரூபாய் இன்டூ ஹண்ட்ரட். ஓகேவா? இதால இதை கேன்சல் பண்ணும்போது ஃபோர், ஃபோரால ஹண்ட்ரட் கேன்சல் பண்ணும்போது twenty five. So twenty five percentage அவனுக்கு வந்து என்ன ஆயிருக்கு, ப்ராஃபிட் ஆயிருக்கு. அடுத்த question, A shopkeeper marks the price of a marker board fifteen percent above above cost price and then allows a discount of fifteen percent on Marked price does he gain or loss? ஒரு விற்பனையாளர் ஒரு பலகைக்கு அடக்க விலையை விட பதினைந்து சதவீதம் அதிகமான விலையை குறித்த விலை பின் பதினைந்து சதவீதம் தள்ளுபடி தள்ளுபடி செய்கிறாராக நிர்ணயிக்கிறார் எனில் லாபமாக அல்லது லாபமா அல்லது நட்டமா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் வந்து காஸ்ட் பிரைஸை விட பதினஞ்சு பர்சன்ட் அதிகமா வச்சு மார்க் பண்றாரு. ஓகேவா? மார்க் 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 பிரைஸா நிர்ணயிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா திரும்ப பதினஞ்சு பர்சன்ட் அதுல டிஸ்கவுண்ட் கொடுக்குறாரு. ஓகேவா? அப்போ அவருக்கு லாபம் கிடைச்சிருக்குமா நஷ்டம் கிடைச்சிருக்குமா அப்படிங்கிறது கொஸ்டின். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா, இங்க எனக்கு வந்து எவ்வளவு அமௌண்ட் எல்லாம் கொடுக்கல, பர்சன்டேஜ் மட்டும் கொடுத்துருக்காங்க. இப்ப நான் ஆட்டோமேட்டிக்கா நான் காஸ்ட் பிரைஸ் என்னன்னு வச்சுக்கிறேன்னா பத்து ரூபாய்னு வச்சுக்கிறேன். சாரி நூறு ரூபாய்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? நூறு ரூபாய்னு வச்சிடறேன். இவன் இதுல என்ன சொல்றான், இதுல வந்து மார்க்கெட் பிரைஸ் எனக்கு வந்து பிப்டீன் பர்சன்ட் அதிகமா ஏத்தி வைக்கிறாங்க. ஓகேவா? அப்ப நூறுல பிப்டீன் பர்சன்ட் எவ்வளவு, பதினஞ்சு ரூபாய். அப்ப ஹண்ட்ரட் பிளஸ் பிப்டீன் எவ்வளவு எனக்கு நூத்தி பதினஞ்சு ரூபாய் என்னோட மார்க்கெட் பிரைஸ். இதுல எகைன் அவன் என்ன பண்றான், டிஸ்கவுண்ட் கொடுக்குறான். ஓகேவா? டிஸ் பதினஞ்சு ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்து விற்கிறான், பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்து விற்கிறான். அப்படி விற்கும் போது அது என்னவா இருக்கும், என்னோட செல்லிங் பிரைஸா இருக்கும். செல்லிங் பிரைஸ் அப்படிங்கிறது என்ன, ஒன் ஒன் ஃபைவ்ல பிப்டீன் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சு அதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா வேலை முடிஞ்சது. கரெக்டா? ஓகே, ஃபர்ஸ்ட் த்ரீ டைம்ஸ், இது டுவெண்ட்டி டைம்ஸ் வந்து வரும். ஓகேவா? தென் அதுக்கப்புறம் திரும்ப கேன்சல் பண்ணும்போது எனக்கு இது ஃபோர் டைம்ஸ் வரும், இது டூ டைம்ஸ் டுவெண்ட்டி த்ரீன்னு கிடைக்கும். ஓகேவா? Okay, twenty three into three divide by four அப்படின்னு வந்து வரும். நைன் சிக்ஸ் ஃபோர் போடும்போது one seven point two five seventeen point two five அப்படின்னு வந்து உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? இப்ப செல்லிங் பிரைஸ்னா எனக்கு என்ன, இந்த ஒன் ஒன் ஃபைவ்ல இருந்து இந்த ஒன் செவன் டூ ஃபைவ் மைனஸ் பண்ணிட்டு வித்தோம் அப்படின்னா எனக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? இப்ப எனக்கு எவ்வளவு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ninety seven point seven five அப்படின்னு எனக்கு ஆன்சர் கிடைக்கும். சோ நான் காஸ்ட் பிரைஸா நூறு ரூபாய் வச்சிருக்கேன். அவன் ஃபர்ஸ்ட் அதுல இருந்து அதிகமா பதினஞ்சு பர்சன்ட் ஏத்தி மார்க்கெட் பிரைஸா வச்சுட்டு திரும்ப அதுல இருந்து பதினஞ்சு சதவீதத்தை கம்மி பண்றான். ஓகேவா? சோ நீங்க என்ன தப்பு பண்ணிடக்கூடாதுன்னா, பதினஞ்சு சதவீதத்தை அவன் ஏத்திருக்கான் இல்லையா, அப்ப அதே பதினஞ்சு சதவீதம் திரும்ப குறைச்சிருக்கான், அப்ப அதே நூறு ரூபாயா இருக்கும் அப்படின்னு மட்டும் நினைக்க கூடாது. ஓகேவா? சோ அவன் ஆல்ரெடி பதினஞ்சு சதவீதத்தை ஏத்தும் போது அது நூத்தி பதினஞ்சு ரூபாயா மாறிடும். அதுல இருந்து பதினஞ்சு சதவீதம் எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சதோ அதை வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகே. சோ அப்ப எனக்கு என்ன ஆயிருக்கு, இங்க செல்லிங் பிரைஸ் எனக்கு என்ன இருந்திருக்குன்னா ninety seven point seven five இருக்கு. அப்ப நூறு ரூபாயும் தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழு அஞ்சும் கம்மி, கரெக்டா? அப்ப எனக்கு இங்க என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா லாஸ் ஆயிருக்கு. ஓகேவா? லாஸ். தென் அடுத்து find the single discount which is equivalent to two sequences two sequence discounts of rupees twenty-five percent and twenty percent on given article. ஒரு பொருளின் மீது வழங்கப்படும் இரு தொடர் தள்ளுபடிகளின் முறையே இருபத்தி ஐந்து சதவீதம் மற்றும் இருபது சதவீதம் எனில் இதற்கு சமமான தள்ளுபடி சதவீதம் காண்க.
என்ன பண்றாங்கன்னா ஒரு அமௌண்ட் இருக்கு, அந்த அமௌண்ட்டுக்கு first twenty five percent discount கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கறது கடைசியா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நம்பர் கிடைக்கும் இல்லையா? டிஸ்கவுண்ட் எல்லாம் போனதுக்கு அப்புறம் ஒரு நம்பர் கிடைக்கும். அந்த நம்பர் கிடைக்கிறதுக்கு நான் டைரக்டா ஒரே டிஸ்கவுண்ட்ல நான் எவ்வளவு டிஸ்கவுண்ட் கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? ஓகே. சோ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிக்கிறேன், எப்பவும் போல நான் என்னோட அமௌண்ட்டை இங்க காஸ்ட் பிரைஸ் வேணாம். ஓகேவா? நான் சும்மா என் அமௌண்ட்டை வந்து நூறு ரூபாய்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன பண்றாங்க, டிஸ்கவுண்ட் ஃபர்ஸ்ட் டிஸ்கவுண்ட் எவ்வளோ எனக்கு இருபத்தஞ்சு சதவீதமா? அப்ப ஹண்ட்ரட்ல நமக்கே தெரியும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ். ஓகேவா? இப்போ ஃபர்ஸ்ட் டிஸ்கவுண்ட் எனக்கு எவ்வளோ, இருபத்தஞ்சு ரூபாய் டிஸ்கவுண்ட் ஆகும். அப்ப ஹண்ட்ரட் மைனஸ் டுவெண்ட்டி ஃபைவோட வேல்யூ எனக்கு என்ன, செவன்டி ஃபைவ். ஃபர்ஸ்ட் டிஸ்கவுண்ட் போக எனக்கு எவ்வளோ கிடைக்குது, எழுபத்தஞ்சு ரூபாய் கிடைக்குது. அடுத்த டிஸ்கவுண்ட் எவ்வளோ, செகண்ட் டிஸ்கவுண்ட். இப்ப நான் என்ன பண்ணணும்னா எனக்கு இங்க கிடைச்ச இந்த செவன்டி ஃபைவ்க்கு தான் நான் செகண்ட் டிஸ்கவுண்ட் ஆன டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பண்ணணும். ஓகேவா? சோ எனக்கு இங்க செகண்ட் டிஸ்கவுண்ட் எவ்வளவு கிடைச்சது, டுவெண்ட்டி பர்சன்ட். ஓகேவா? சோ டுவெண்ட்டி பர்சன்ட் பண்ணும்போது இங்க ஃபைவ் டைம்ஸ் ஃபைவ்ல இது பண்ணும்போது ஃபிஃப்டீன். ஓகேவா? அப்ப எனக்கு செகண்ட் டிஸ்கவுண்ட் என்ன, ஃபிஃப்டீன் அப்படின்னு வந்து கிடைக்குது. ஓகேவா? சோ அப்படி ஃபிஃப்டீன் கிடைக்கும் போது நான் என்ன பண்ணணும், திரும்ப எனக்கு இங்க இருக்க செவன்டி ஃபைவ்ல இருந்து இந்த ஃபிஃப்டீனை மைனஸ் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி கிடைக்கும். ஓகேவா? அப்ப எனக்கு செகண்ட் டிஸ்கவுண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிக்ஸ்டி கிடைக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டிஸ்கவுண்ட் முடியும் போது எனக்கு செவன்டி ஃபைவ் கிடைக்குது. அதை வச்சு அதுக்கு நான் செகண்ட் டிஸ்கவுண்ட் போடும்போது எனக்கு சிக்ஸ்டி கிடைக்குது. ஸோ மொத்தமா டிஸ்கவுண்ட் எல்லாம் போக எனக்கு அறுபது ரூபாய் இங்க கிடைக்குது. அடுத்து அவன் என்ன கேக்குறான்னா நூறு ரூபாயில இருந்து எனக்கு அறுபது ரூபாய் கிடைக்கிறதுக்கு ஒரே டிஸ்கவுண்ட்ல நான் எவ்வளவு கொடுக்கணும், ரொம்ப சிம்பிள், ஃபார்ட்டி பர்சன்டேஜ். ஓகேவா? சோ நூறு ரூபாயில இருந்து நான் நாற்பது சதவீதம் டிஸ்கவுண்ட் கொடுக்கும்போது டைரக்டா எனக்கு நாற்பது ரூபாய் கமிஞ்சு அறுபது ரூபாயா வந்துரும். ஓகேவா? இதெல்லாம் டக்குன்னு யோசிச்சு போட்டாவே ஆன்சர் வந்துரும். ஓகே ஓகே அவ்வளவுதான். சோ ப்ராஃபிட் அண்ட் லாஸும் இந்த ரெண்டு கிளாஸ் தான். ஓகேவா? மேக்ஸிமம் முக்கியமான சம்ஸ் கேட்கக்கூடிய சம்ஸ் எல்லாம் இதுலயே கவர் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலா இதுக்கு நிறைய ஃபார்முலாஸ் வந்து இருக்கும். ஆஹ் மார்க்கெட் பிரைஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு, டிஸ்கவுண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு, இதுல வேற வேற மாதிரி கேட்டு நிறைய ஃபார்முலாஸ் எல்லாம் இருக்கும். ஓகேவா? அது எல்லாமே மெமரி பண்ண கஷ்டமா இருக்கும். மேக்ஸிமம் நீங்க எல்லாமே கான்செப்ட் படி போகும்போது வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா? ஓகே, இது வரைக்கும் பார்த்ததுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு திரும்பவும் ஒருக்கா பார்த்துட்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல என்னெல்லாம் பார்த்தோமோ அதெல்லாம் திரும்ப ஒருக்கா பார்த்துட்டு புது டாபிக்கை வந்து ஆரம்பிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி நாளையில இருந்து கொஞ்சம் கொஞ்சம் ரீசனிங்கும் பார்க்க ஆரம்பிக்கலாம். ஓகே.